மனிதன் பூமியை சுரண்டி கனிமங்களை எடுக்கிறான். விவசாயத்துக்காகவும் பூமியை சுரண்டுறான். தன்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் மனுஷன் சுரண்டிக்கிட்டே தான் இருக்கிறான். ஆனால் அதை உண்மையிலேயே தப்புன்னு யாரும் நினைக்கிறதில்ல. உண்மையில் யார் ரொம்ப தந்திரமாக சுரண்டுறாங்களோ அவங்கள தான் நாம் பாராட்டிட்டு இருக்கோம். உங்களால் அணுவை சுரண்டி சக்தியை எடுக்க முடிஞ்சதுன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இல்லையா? அணு தானே முன் வந்து உங்களுக்கு சக்தியை கொடுக்க ஆவலா இல்லை. ஆனால் நீங்கள் அந்த அணுவை எடுத்து எனக்கு சக்தி தேவை, ஏன்னா நான் ஆசையாக இருக்கேன், எனக்கு இன்னும் அதிகமான கம்ஃபர்ட் தேவை, அதனால் நான் இந்த அணுவை சுரண்டி சக்தியை எடுப்பேன்னு சொன்னீங்க. உங்களால் அணுவை உடைச்சு சக்தியை எடுக்க முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த எல்லா விஷயங்களையும் செய்கிறவங்களை நீங்கள் மதிக்கிறீங்க, பாராட்டுறீங்க. அதனால் சுரண்டுறதுக்காக மனுஷனுக்கு பாராட்டும் மரியாதையும் ரிவார்டும் கிடைச்சா ஆண் பெண்ணை விட்டு வைப்பானா? இல்லை. பெண் தான் ஆணை விட்டு வைப்பாளா? ஆனால் ஒரு பெண், அதாவது மனித பெண், பெண் விலங்கு மாதிரியே தான் உயிரியல் ரீதியாக ஒரு கூட்டை கட்ட பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறா. ஆனால் பெண் விலங்குக்கு கூடுதான் கதையோட முடிவு. அதுக்கப்புறம் எதுவும் நடக்கிறது இல்லை. கூடு கட்டப்படுது, குட்டிகள் இருக்குங்க, அதுக்கப்புறம் வந்த மீதியுள்ள இயல்பான கதை நடக்குது, அவ்வளவுதான். மனுஷங்களில் உயிரியலை தாண்டி சமுதாயம் இருக்குது. அதனால் பெண் கூட்டுக்குள்ளே இருந்தால் அது ஆணுக்கு அவளை இன்னும் அதிகமாக சுரண்ட ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஆண் பறவை பெண் பறவை முட்டைகளையோ குஞ்சுகளையோ பாதுகாத்துட்டு இருக்கிறதால தான் பறக்க முடியாத நிலைமையில் இருக்கும்போது சுரண்டாது. ஆண் பறவை அப்போ சுரண்டுறதில்லை. ஆனால் மனுஷங்களில் பெண் சின்ன குழந்தைய பார்த்துக்க கூட்டுல உட்கார்ந்து இருக்கும்போது ஆண் சுரண்டத்தான் வாய்ப்பு இருக்கு.
பெண் தன்னுடைய உயிரியல் அடையாளத்தை தாண்டி செல்ல வேண்டியிருக்கும். கூடுங்கிறது பெண்ணோட உயிரியல் அடையாளத்தின் வெளிப்பாடு. கூடு இருக்கும் வரை பெண் சுரண்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பா. துரதிருஷ்டவசமா பெண் இன்னமும் அந்த கூடுதான் அவளோட சொத்துன்னும் கூடுதான் அவளை பாதுகாக்கிற இடம்னும் நினைச்சிட்டு இருக்கா. அந்த கூடு உங்க நண்பன் இல்லை, கூடு உங்க கோட்டை இல்லை, கூடு உங்களுடைய கூண்டு. ஆண் அந்த கூடு பத்தி கவலையே படாம இருக்கான். பெண்தான் அந்த கூட்டை பார்த்து வெறுப்படையணும். ஆனா அதுக்கு பதிலா பெண்தான் ஆர்வமா கூட்டை தேடுறா. ஒரு பெண் கூட்டை தேடும்போது அவள் ஒரு சிறையை தான் தேடுறா. ஆண் கூட்டை எதிர்த்து போராட மாட்டான். அவன் அதை பத்தி அலட்சியமா தான் இருப்பான். சரியா? கூடு இருந்தா சரி நானும் வர்றேன்னு சொல்றான். இல்லைன்னாலும் ஹோட்டல் ரூம்ல இருக்க அவனுக்கு சம்மதம். ஹாஸ்டல்ல இருந்தாலும் பரவாயில்ல. சில நேரங்கள்ல மரத்தடியில வானத்தை பார்த்துட்டு தூங்க தயாராகவே இருப்பான். ஆனா பெண்தான் கூடு வேணும்னு கோரிக்கை வைக்கிறா. அந்த கூட்டை எதிர்த்து கிளர்ச்சி செய்ய வேண்டியது பெண்தான். கூடு இருக்கிற வரைக்கும் ஒரு பெண் கட்டுப்பட்டவளாவே இருப்பாள். விந்தையான விஷயம் என்னன்னா பெண்தான் அந்த கூட்டுக்காக கூச்சலிடுறா. ஒரு உறவு இருந்துச்சுன்னா பெண்தான் ஆர்வமா டார்லிங் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்குன்னு ஒரு வீடு எப்போ கிடைக்கும் அவள் தான் நச்சரிச்சுக்கிட்டே இருப்பா. பெண்தான் தன்னுடைய மிகப்பெரிய எதிரி. ஏன்னா அவ ரொம்ப ரொம்ப பயாலஜி ட்ரிவனா இருக்கா. ஆண் கூட பயாலஜி ட்ரிவன் தான். ஆனால் அவன் தன்னோட அறிவுக்கு கட்டுப்படுறான். பெண்ணை விட அவன் தன்னோட அறிவுக்கு அதிகமாக கட்டுப்படுறான். பெண் அதிகமாக பயாலஜி ட்ரிவனாக இருக்கா. அது ஒரு விதத்தில் அழகுதான். ஏன்னா ஒருவேளை நீங்கள் பயாலாஜிக்கலாக இல்லைன்னா இன்டெலெக்சுவலாக இருப்பீங்க. அப்போது அந்த அறிவு இது ஒரு வரம்ங்கிறத காட்டிலும் ஒரு பெரிய சாபம்தான். பெண் ரொம்ப எளிமையானவள், ரொம்ப அப்பாவி.
நான் தைரியமா சொல்லுவேன், ஒரு பெண் எளிமையானவள், மிருகங்களை மாதிரியே ரொம்ப அப்பாவி. ஏன்னா மிருகங்களைப் போலவே பெண்ணும் பயாலஜி ட்ரிவனா இருக்கா. அவள் உணர்ச்சி வசமானவள். அவளோட உணர்ச்சிகள் புரிதல்ல இருந்தோ புத்தியிலிருந்தோ வர்றது இல்லை. அவளோட உணர்ச்சிகள் உடல்ல இருந்தும் உயிரியல் பழக்கங்களிலிருந்தும் ஹார்மோனுகள்ல இருந்தும் தான் உருவாகுது. குழந்தை மேல அவ எப்படி பாசமா இருக்கான்னு பாருங்க. அதுக்குள்ள எந்த புரிதலும் இல்லை. அது எல்லாமே தூய்மையான பயாலஜி, ஹார்மோன்ஸ். ஆணுக்கு அப்படிப்பட்ட சங்கிலிகள் எதுவுமே இல்லை. ஆணுக்கு அப்படிப்பட்ட கட்டாயங்கள் இல்லை. பெண்களை கட்டுப்படுத்தி சங்கிலியால பூட்டி சிறையில் அடைக்கிறது அவங்களோட பயாலஜி தான். ஒரு பெண் தன்னை தன் உடலோடையும் குடும்பத்தோடையும் உயிரியல் பிணைப்புகளோடையும் அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கும் வரை அவளுக்கு சுதந்திரம் கிடையாது. தன்னோட உடல் ஒரு சொத்துன்னு ஒரு பெண் நினைச்சுக்கிட்டே இருக்கும் வர அவளுக்கு சுதந்திரம் இல்லை. சுதந்திரம்ங்கிறது தன்னோட உடலை வெளிப்படுத்துறது தான்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும் வர அவளுக்கு சுதந்திரம் இல்லை. ரெண்டு பாலினங்கள்லையும் பெண் தான் அதிகம் ஒடுக்கப்பட்டவள். அதனால புரட்சி பெண்கிட்டிருந்து தான் எழணும். ஒரு பெண்ணானவள் உடலுக்கு எதிராக புரட்சி செய்யறது மூலமா மனிதகுலத்தையே ஆண் மற்றும் பெண் உட்பட விடுதலை செய்ய போற ஒரு புரட்சிக்கு முன்னோடியா இருக்க போறா. ஆனா இந்த ரெண்டு பாலினங்கள்ல யாரால புரட்சியை ஆரம்பிக்க முடியும்னோ இல்லைன்னா யார் கண்டிப்பா ஆரம்பிக்கணும்னு நீங்க என்கிட்ட கேட்டா நான் பெண்ணுன்னு சொல்லுவேன். ஏன்னா ரெண்டுல அதிகம் ஒடுக்கப்பட்டவள் பெண்தான். ஒரு முறை புரட்சி ஆரம்பிச்சிட்டா ஆண் கூட விடுதலை பெறுவானுங்கிறது தெளிவு. ஆனா பெண் ஆணை பெத்தெடுக்கிறது மாதிரியே ஆணோட சுதந்திரத்தையும் பெண் பெற்று தரணும். ஒரு ஆணால் தன்னோட சுதந்திரத்தை தானே பெற்றெடுக்க முடியாது. விடுதலையும் பெண்கிட்ட இருந்து தான் பிறக்கும். ஆனா அது நடக்கிற மாதிரி தெரியல. பெண் ரொம்பவே உடலோட அடையாளப்படுத்தப்பட்டே இருக்கா. நீங்க நவீனத்துவம், விடுதலை அல்லது பெண்ணியவாதம்னு எதை சொல்றீங்களோ அது துரதிருஷ்டவசமா இன்னும் அதிகமா பாடி சென்ட்ரிக்கா தான் இருக்கு. இப்போ பாடி சென்ட்ரிசிட்டி கொஞ்சம் மறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான்.
உடலை தாண்டி போக ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது சத்தியத்தின் வழியும் ஆன்மீகத்தின் வழியும் தான். மற்ற எல்லா வழிகளும் உடலிலிருந்து உடலுக்குத்தான் போகுது. அதாவது நீங்க மறைக்கிறதுல இருந்து வெளிப்படுத்துறதுக்கு கூட போகலாம். ஆனா நீங்க உடல்ல இருந்து உடலுக்குத்தான் போறீங்க. நீங்க எதை மறைச்சீங்க? உடலை மறைச்சீங்க. இப்போ எதை வெளிப்படுத்துறீங்க? உடலைத்தான் வெளிப்படுத்துறீங்க. இந்த அற்புதமான விடுதலை போராட்டங்கள் எல்லாமே உடல்ல இருந்து உடலுக்குத்தான் கொண்டு போயிருக்கு. அதனால அங்க விடுதலையே இல்லை. நீங்க சும்மா ஏமாத்தப்படுறீங்க, முட்டாளாக்கப்படுறீங்க. பெண் விடுதலை அடையறதுக்கு ஒரே ஒரு வழி ஆன்மீக வழிதான், ஆன்மீக பாதைதான். அடடா, அது ரொம்ப பழைய கால ஸ்டைல் மாதிரி இருக்கேன்னு தோணலாம். சரியா இல்லையா? உண்மையில தர்மம் பெண்ணுக்கு சாபம்னு சொல்ல நீங்க விரும்புவீங்க. தர்மத்தை பயன்படுத்தி பெண் கட்டுப்படுத்தப்பட்டாள், ஒடுக்கப்பட்டாள், எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லுவீங்க. ஆனா அது எல்லாமே பொய்யான தர்மம். ஆனா சேத்தோட சேர்த்து செந்தாமரையை வீசிடாதீங்க. ஒரு பெண்ணை காப்பாற்ற முடியும்னா அது உண்மையான ஆன்மீகத்தால தான் முடியும். ஏன்னா ஆன்மீகத்தால தான் உங்களை உங்களுடைய உடல் அடையாளத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியும்.